நம்ம சரீரத்துல அடிப்படைன்னும் போது பல விஷயங்கள் இருந்தாலும் நீர் அப்படின்றது ரொம்ப முதன்மையான ஒரு அடிப்படையா நம்ம ஃபீல் பண்ணுவோம். சரீரத்துக்கு தேவையானதை கொடுத்துருதா அப்படின்னு கேட்டீங்கன்னா சில கேள்விக்குறிகள் வருது. இந்த லிக்விடை நீங்க ஒரு தண்ணியில ஊத்துனீங்கன்னா அந்த தண்ணியோட கலர் மாறுது இல்லையா, அதை வச்சு அதோட ப்ராப்பர்ட்டிஸ், அது அசிடிக்கா இருக்கா அல்கலைனா இருக்கான்னு பார்க்கலாம். அப்ப செல்லுக்குள்ள போக முடியாத அளவு பெரிய மாலிகுலர்ஸா இருந்துச்சுன்னா அப்ப நியூட்ரிஷன் கிடைக்கிறதுலயும் ஒரு பிரச்சனை நடக்குது. அதே மாதிரி நம்ம செல்கள்ல இருக்க கழிவு வெளியேறதுக்கும் பிரச்சனை நடக்குது. இந்த நார்மல் ஆர்ஓ ஃபில்டர் வாட்டர்ல எந்த சேஞ்சஸும் தெரியல, அப்படியே இருக்கு ஜீரகம். பட் இந்த இதுல பாத்தீங்கன்னா அந்த ஜீரகத்தோட எசன்ஸ் இந்த தண்ணியில இறங்கிடும். இதுல பாருங்க எவ்வளவு டிடிஎஸ் காமிக்குதுன்னு, இருபது. பட் டபிள்யூஹெச்ஓட சஜஷன் என்னன்னா நம்ம குடிக்கிற தண்ணியில குறைஞ்சபட்சம் நூறுல இருந்து நூத்தி ஐம்பது டிடிஎஸ் இருக்கணும்னு வாங்க. Micro cluster anti oxidant alkaline water குடிக்கிறதன் மூலமா பல பிரச்சனைகளுக்கு வந்து ஒரு தீர்வா அமையும். வணக்கம், நேச்சுரல் தெரபிஸ்க்கு உங்க அனைவரையும் வரவேற்கிறேன். நம்ம முக்கியமா ஃபோக்கஸ் பண்றது என்னன்னா, இது வந்து ஃபண்டமெண்டல் ரீஸ்டோரேஷன் சென்டர் அப்படின்னுவோம். என்னைக்குமே எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரி, ஒரு பிரச்சனைக்கான தீர்வை காணணும் அப்படின்னா அந்த பிரச்சனைக்கான காரணத்தை நம்ம கிரகிச்சு அந்த காரணத்துல நம்ம வந்து ஒரு சொல்யூஷனை கொடுக்கும்போது தான் பிரச்சனையில ஒரு நிரந்தரமான ஒரு தீர்வு எட்டப்படும்ன்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஸோ அந்த விஷயத்துல நம்ம வந்து இன்னைக்கு உடல் சார்ந்து பல பிரச்சனைகள் இருந்தாலும் இது எல்லாத்துக்குமே நமக்கு தெரியும், நம்மளோட வாழ்வியல் முறை, நம்ம சுற்றுப்புற சூழல், நம்மளோட உணவு பழக்க வழக்கம், இந்த மாதிரி பல விஷயங்கள் நமக்குள்ள இப்ப மாறுதல் ஆயிடுச்சு. ஸோ இன்னைக்கு இதெல்லாம் வந்து நான் சரி பண்ணிக்கிட்டு நான் ஆதி காலத்துல இருந்த மாதிரி வாழ்க்கையை வாழணும்னு நினைச்சா இன்னைக்கு இருக்கிற ஒரு சூழல்ல அது சாத்தியமே இல்லை அப்படிங்கிற ஒரு நிதர்சனமான உண்மையை தான் நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ அப்ப எப்படி இந்த சூழ்நிலை நான் எப்படி ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம யோசிச்சோம்னா, ஒரு சின்ன சேஞ்சஸ் நம்ம வாழ்க்கையில கொடுக்கும்போது, நம்ம வாழ்வியல்ல கொடுக்கும்போது அது நம்ம பெரிய அளவுல நமக்கு வந்து ஒரு ஆரோக்கியத்துல நல்ல ஒரு பெரிய அளவு மாற்றத்தை கொடுக்குதுன்னு சொல்லலாம். சரி, அப்படி என்ன நம்ம நேச்சுரல் தெரபிஸ்ல ஃபோக்கஸ் பண்றோம்னா, நான் முதலே சொன்ன மாதிரி கரெக்டிங் த ஃபண்டமெண்டல்ஸ்.
பிரச்சனையில உட்கார்ந்து பிரச்சனை பிரச்சனைன்னு உட்கார்றதை விட அடிப்படையை நம்ம வந்து அட்ரஸ் பண்ணி ஆரோக்கியமான வாழ்வை வாழ்வோம் அப்படிங்கிறது தான். நம்ம சரீரத்துல அடிப்படைன்னும் போது பல விஷயங்கள் இருந்தாலும் நீர் அப்படின்றது ரொம்ப முதன்மையான ஒரு அடிப்படையா நம்ம ஃபீல் பண்ணுவோம். ஏன்னா நம்ம சரீரத்துல வந்து பாத்தீங்கன்னா எழுபது சதவிகிதம் நீர் அப்படின்னுவாங்க. அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில்ன்ற மாதிரி நீர் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு ஆதாரம் நம்ம ஃபண்டமெண்டல்ஸ்ல. ஏன்னா நம்ம உடம்போட உஷ்ணத்தை மேனேஜ் பண்றதா இருக்கட்டும், இல்லை நம்ம உடம்புல ஹார்மோன் சுரக்கிறதா இருக்கட்டும், இல்லை நம்ம உணவு மூலமா கிடைக்கிற எனர்ஜிஸ் நம்ம செல்கள் கிடைக்கிறதா இருக்கட்டும், இல்லை செல்கள்ல ஏற்படுற கழிவுகள் உங்களுக்கு வெளியேறதா இருக்கட்டும், உங்க பிரெயின் அந்த குஷனிங் எஃபெக்ட் இருக்கிறதா இருக்கட்டும், எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த நீரோட இன்வால்மெண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இன்னைக்கு நம்ம பாதுகாப்பான ஒரு குடிநீர் வேணும் அப்படிங்கிற முதல்ல நம்ம சுத்திகரிக்கப்பட்ட குடிநீரை குடிக்கிறோம். சுத்திகரிப்பு அப்படின்னு சொல்லும்போது ரிவர்ஸ் ஆஸ்மோசிஸ் ப்ராசஸ், அதாவது ஆர்ஓ ஃபில்டர்ஸ் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு வந்து முக்கால்வாசி. அது சில பேர் நம்ம வீட்டிலேயே கூட ஆர்ஓ ஃபில்டர்ஸ் வச்சிருக்கோம். ஆஹ் சில பேர் can waters வாங்குறாங்க. எல்லாமே வந்து ஆர்ஓ ஃபில்டர்ஸ் அப்படிங்கிறதுல தான். அதுதான் இன்னைக்கு வந்து ஒரு ப்ரூவன் மெத்தட்ல ஒரு சுத்திகரிக்கப்பட்ட குடிநீரா இருக்கு. பட் அதுலயுமே நமக்கு வந்து முழுமையான ஒரு சரீரத்துக்கு தேவையானதை கொடுத்துருதா அப்படின்னு கேட்டீங்கன்னா சில கேள்விக்குறிகள் வருது. ஸோ நம்ம பிரச்சனையை மட்டுமே பேசுறதுக்கு இங்கே இல்லை, அதுக்கான சொல்யூஷனே நம்ம கொடுக்கறதுக்கு தான் இருக்கும். பிரச்சனையை யார் வேணாலும் பேசிட்டு போகலாம், பட் அதுக்கு சொல்யூஷனை கொடுக்கணும். ஸோ நேச்சுரல் தெரப்பீஸ்ல இந்த சரீரத்தின் ஆதாரமா இருக்கக்கூடிய இந்த குடிநீர், நீர் அப்படிங்கிறதுல என்னென்ன ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கணும், அதை எப்படி கொண்டு வரலான்றதுக்கு நம்ம வந்து ஒரு சொல்யூஷனும் கொடுக்குறோம். ஓகே, ஸோ இந்த நீர்ல நம்ம குடிக்கிற தண்ணியில சில விஷயங்களை நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணணும்னு சொன்னேன் இல்லைங்களா? ஸோ சில டெஸ்டிங் மெத்தட்ஸ் இன்னைக்கு வந்து ஒரு டெமோ தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிற சில விஷயங்களை முதல்ல நம்ம அப்சர்வ் பண்ணிக்குவோம். எந்த அளவு அது நம்ம வாழ்க்கையில ரொம்ப முக்கியன்றதை அப்சர்வ் பண்ணிக்கிட்டு நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணி நல்ல ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ்வோம். ஓகே, இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம பியூரிஃபைடு வாட்டர் நான் சொன்னேன் இல்லைங்களா, ஆர்ஓ ஃபில்டர்டு பியூரிஃபைடு வாட்டர் சேஃப்டியான இருக்கிறதுக்கு. இப்போ என்னன்னா நம்ம தண்ணி குடிக்கிறது பல ஆஸ்பெக்ட் நம்ம உடம்புல வந்து ஹெல்த்தோட பெனிஃபிட்காக தான் குடிக்கிறோம். பட் இதுல என்னன்னா ஹெச் டூ ஓ, ஹைட்ரஜன் ரெண்டு மாலிகுல், ஆக்சிஜன் ஒரு மாலிகுல். இந்த மாலிகுல்ஸ் தனித்தனியா இருக்கிறது இல்ல, இணைஞ்சு கிளஸ்டர்ஸா இருக்குதுன்னு வாங்க. பல சமயங்கள் என்ன நடக்குதுன்னா இது பதினாலுல இருந்து பதினஞ்சு மாலிகுல் இணைந்து இருக்கும்போது இதோட கிளஸ்டர் சைஸ் பெருசா இருக்கு, நம்ம செல்ஸோட போரஸ் சின்னதா இருக்கு. அப்ப செல்லுக்குள்ள போறதே வந்து ஒரு பெரிய விஷயமாயிடுது பல சமயத்துல போறதில்ல. அப்ப குடிக்கிற தண்ணி செல்லுக்குள்ள போகலைன்னா நம்ம உணவு மூலமா கிடைக்கிற நியூட்ரிஷன் செல்கள் மூலமா தான் போகணும். அப்ப செல்லுக்குள்ள போக முடியாத அளவு பெரிய மாலிகுலர்ஸா இருந்துச்சுன்னா அப்ப நியூட்ரிஷன் கிடைக்கிறதுலயும் ஒரு பிரச்சனை நடக்குது. அதே மாதிரி நம்ம செல்கள்ல இருக்க கழிவு வெளியேறதுக்கும் பிரச்சனை நடக்குது.
ஸோ எப்படி சார் அந்த கிளஸ்டர் சைஸை குறைக்கிறதுனா, அதுக்கு வந்து அயனைசர் அப்படிங்கிறது தான். அயனைசர் மிஷின், அயனைசேஷன் அப்படின்வாங்க. வாட்டர் உள்ள போய் அதோட ஆசிட் மாலிகூல்ஸ், அல்கலைன் மாலிகூல்ஸ் பிரிஞ்சு வர்றது. பட் ஆனால் அயனைசரோட காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சத்துல இருந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு லட்சம் வரைக்கும் போய்கிட்டு இருக்கு. மார்க்கெட்ல வெரி டைப் ஆஃப் அயனைசர்ஸ் இருக்கு. ஈவன் அந்த அயனைசர் விஷயமா நம்ம செப்பரேட்டா தனியா ஒரு வீடியோ போட்டிருக்கோம். நீங்க அந்த அயனைசர்ல என்னென்ன பார்க்கணுன்றதை நீங்க பாத்துக்கலாம். ஆனா எல்லாராலையும் லட்சக்கணக்கில் அஃபோர்ட் பண்ண முடியுமா அப்படிங்கிறது கேள்விக்குறி தானே. ஸோ அப்போ அதுக்கு ஒரு சொல்யூஷன் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்குனால தான் இந்த bio tiny antioxidant jug, tiny water jug அப்படின்வாங்க. இதோட சிறப்பம்சம் என்ன, இதுல என்னென்ன பெனிஃபிட் கிடைக்குதுன்றதை நம்ம பார்ப்போம். முதல் இது வந்து ஃபில்டர் வாட்டர். இதுல பாருங்க, எந்த தண்ணி இல்லை. ஸோ இந்த தண்ணியில கொஞ்சம் நான் ஃபர்ஸ்ட் இதுல ஊத்திடுறேன். ஸோ இதோட செட்டப் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா டபுள் கண்டெய்னர்ஸ் இருக்கும். மேலே நான் ஊத்துனது மேலே இருக்க கண்டெய்னர்ல இருந்து நடுவில் ஒரு ஃபில்டர் இருக்கும். அந்த ஃபில்டர்ல பாஸ் த்ரூ ஆகி அப்படியே கீழே அக்குமுலேட் ஆகும் பாருங்க. ஸோ அப்போ என்ன ஆகுதுன்னா இந்த தண்ணி அந்த ஃபில்டர் வழியா பாஸ் த்ரூ பண்ணி கீழே இறங்குது. அந்த ஃபில்டர்ல இருக்கிறது வேற ஒண்ணுமே இல்லை, இயற்கையாக கிடைக்கக்கூடிய மினரல்ஸ் சயின்ஸோட அறிவியலோட உதவியினால செராமிக் பால்ஸா கிரியேட் பண்ணி அந்த செராமிக் பால்ஸை பாஸ் த்ரூ பண்ணி வரும்போது அந்த எசென்ஷியல் மினரல்ஸை ரிசீவ் பண்ணிக்கிட்டு அந்த தண்ணியில தேவையான ப்ராப்பர்ட்டிஸ் உருவாகுதுன்றது தான். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம பார்க்கறது மைக்ரோ கிளஸ்டர் அப்படின்றத பார்ப்போம். இதை நம்ம ரொம்ப ரொம்ப சிம்பிளா நம்ம ஐடென்டிஃபை பண்ணலாம். இந்த மைக்ரோ கிளஸ்டர் அப்சர்வ் பண்றதுக்கு நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ற ஜீரகமே போதும். இப்போ இது ஜீரகம். நான் என்ன பண்றேன், இந்த ரெண்டு கிளாஸஸ் இருக்கு இல்லைங்களா, இதுல ரெண்டுத்துலயும் நான் இந்த ஜீரகத்தை போடுறேன். இது நம்ம பியூரிஃபை பண்ணப்பட்ட ஆர்ஓ வாட்டர். ஸோ இந்த தண்ணியை நான் இந்த ஜீரகத்துல ஊத்துறேன். கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விடுறேன். என்ன சேஞ்சஸ் வருதுன்றதை நீங்களே அப்சர்வ் பண்ணுங்க. இதை நான் அப்படியே வைக்கிறேன். நான் இதே சமயம் இதே தண்ணியை தான் நம்ம இந்த ஃபில்டர்ல ஊத்திருக்கோம். இந்த இந்த பாஸ் த்ரூ பண்ணி வந்திருக்கு. இந்த தண்ணியை நான் இதில் இந்த ஜீரகத்தை இருக்கிற கிளாஸ்ல ஊத்துறேன். கொஞ்சம் ரின்ஸ் பண்றேன். இப்ப சேம் வாட்டர் இந்த ஜக்கில் ஊத்தி வந்திருக்கு, சேம் ஜீரா ரெண்டுத்துலயும் இருக்கு. பட் அந்த தண்ணியில வந்து என்ன மாறுதல் தெரியுதுன்னு பாருங்க. இந்த நார்மல் ஆர்ஓ ஃபில்டர் வாட்டர்ல எந்த சேஞ்சஸும் தெரியல, அப்படியே இருக்கு ஜீரகம். பட் இந்த இதுல பாத்தீங்கன்னா அந்த ஜீரகத்தோட எசன்ஸ் இந்த தண்ணியில இறங்கி இருக்கும். ஸோ அப்போ இந்த தண்ணியோட மாலிகுல் சின்னதா இருக்கிறதுனால அந்த ஜீரகத்துக்குள்ள போய் எசன்ஸை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிடுச்சு.
ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க குடிக்கக்கூடிய தண்ணியை இந்த பயோடைனி டைனி வாட்டர் ஜக்கில் நீங்க யூஸ் பண்ணும்போது அதோட வாட்டரோட கிளஸ்டர் சைஸ் வந்து குறைக்கப்படுது. அயனைசர் அளவுக்கு கொண்டு வர முடியாது, because ioniser வந்து it's a ionisation process, but at least அதுல ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் குறைக்க முடியும். ஸோ இது வந்து ஃபர்ஸ்ட். அப்ப நீங்க குடிக்கிற தண்ணி உங்க செல்குள்ள ரீச் ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பை இந்த தண்ணி கொடுக்குது. ஓகே, இது ஃபர்ஸ்ட் பார்ட். செகண்ட், இன்னைக்கு இந்த கொரோனா காலத்துல நமக்கு வந்து நிறைய ஆரோக்கியத்தை பத்தி நமக்கு நிறைய விழிப்புணர்வு வந்திருக்குன்னா அதை சும்மா சொல்ல முடியாது. இந்த கொரோனா வந்து எதை படிச்சோ இல்லையோ ஆரோக்கியத்துல நிறைய விழிப்புணர்வு கொடுத்துருச்சு. பர்டிகுலரா அந்த கோவிட் இருக்கும் போதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய நோய் எதிர்ப்பு சக்திக்காக தேடி தேடி பல விஷயங்களை எடுத்துக்கிட்டோம். பட் இதுல ஒரு நிதர்சனமான உண்மை என்னன்னா, நம்ம குடிக்கிற தண்ணி தண்ணிக்கே வந்து நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கணும்ன்றாங்க. அதை பத்தி யாருமே பேசுறது இல்ல. சிம்பிளா சொல்லணும்னா ஆக்சிடேஷன், ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ்ன்றது செல்கள் அழிவது, ஆக்சிடேஷன் ரிடக்ஷன் அப்படிங்கிறது செல் அழிவை குறைப்பது. அதை வந்து ஓஆர்பி, ஆக்சிடேஷன் ரிடக்ஷன் பொட்டன்ஷியல் வாங்க. இந்த தண்ணியை வந்து அந்த ஓஆர்பி வேல்யூவேஷன் பண்ணுவாங்க. அதாவது இந்த ஓஆர்பின்றது மைனஸ்ல வந்துச்சுன்னா அது நம்ம உடம்புல செல் டேமேஜை குறைக்கக்கூடியது. ஏன்னா அவயம் எல்லாமே செல்களால் ஆனதானே. எந்த அவயத்துல செல் டேமேஜ் ஆகுதோ அந்த அவயம் செயல் இழக்குது. அப்ப செல் டேமேஜ் தான் எல்லாத்துக்கும் பேசிக். அப்ப நம்ம குடிக்கிற தண்ணியே செல் டேமேஜை குறைக்கக்கூடிய ஒரு தன்மை இருந்துச்சுன்னா அதை தான் ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டிஸ் அப்படின்னுவாங்க. இதை எப்படி சார் கண்டுபிடிக்கிறதுனா அதுக்கு கண்டிப்பா நமக்கு வந்து டெஸ்டிங் லிக்விட் தேவைப்படும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா O R P testing liquid, oxidation reduction potential testing liquid. இதுல வந்து ஓஆர்பி மைனஸ்ல இருக்கா பிளஸ்ல இருக்கான்னு தான் பார்க்க முடியும். அப்ப இந்த தண்ணியை வந்து சிமிலர்லி இந்த கிளாஸ்ல ஊத்திக்குவோம். இப்போ இந்த தண்ணி தானே நம்ம இந்த ஃபில்டர்ல இது பண்ணியிருக்கோம். ஸோ இது எப்படி ஃபைண்ட் அவுட் பண்றது அப்படின்னா, இந்த ஓஆர்பி டெஸ்டிங் லிக்விடை நீங்க ஒரு தண்ணியில போடும்போது அந்த தண்ணியோட கலர் மாறல, அது அப்படியே இருக்கு அப்படின்னா அந்த ஓஆர்பி பாசிட்டிவ்ல இருக்குன்னுவாங்க. இப்போ அந்த சோடா கார்போனேட்டட் வாட்டர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பிளஸ் ஃபோர் ஹண்ட்ரட் அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. நார்மலா இந்த வாட்டர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ ஃபிஃப்டி த்ரீ ஹண்ட்ரட் பிளஸ்ல தான் இருக்கும். ஆக்சிடேஷனை இன்க்ரீஸ் தான் பண்ணுமே வழியே குறைக்காது. ஒருவேளை அது மைனஸ்ல இருந்துச்சுன்னா இந்த டிராப்பை போட்ட உடனே அந்த தண்ணி வந்து பிங்க் கலர்ல மாறும். ஓஆர்பி மைனஸ்ல இருந்துச்சுன்னா, அதாவது ஹைட்ரஜன் ரிச்சா இருந்துச்சுன்னா பிங்க் கலர்ல மாறும். இப்போ நான் இந்த டிராப்பை போடுறேன். ஒன் டூ த்ரீ டிராப்பை போட்டுட்டேன். ஆனா நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா கலர் ஒன்றும் மாறவில்லை, அப்படியே தான் இருக்கு. ஓகே, இப்போ நான் என்ன பண்றேன், இதே டிராப்பை இந்த ஜக்ல இருந்து எடுத்து ஊத்துற தண்ணி இல்லையா, இதுல மூணு டிராப் போட்டோமா, இதுல ஒரே ஒரு டிராப், ஜாஸ்தி கூட போடலை நான். அந்த கலர் அப்படியே பிங்க் கலர்ல மாறிடுச்சு பாருங்க. சேம் வாட்டர் ஒன்றும் இல்லை, இதுல வந்திருக்கு. அப்ப இது என்னன்னா, இதுல வரும்போது இது ஹைட்ரஜன் ரிச் வாட்டரா இருக்கு. ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டி, நம்ம உடம்புல செல் டேமேஜை குறைக்கக்கூடிய தன்மை நம்ம குடிக்கிற தண்ணிக்கே வருது. சரி, இப்போ இந்த இதுல என்ன, நம்ம வந்து ஓஆர்பி பாசிட்டிவ்ல இருக்கு, ஹைட்ரஜன் கம்மியா இருக்குங்களா, இந்த லிக்விட் போட்டிருக்கோம் இல்லையா? அப்ப ஹைட்ரஜன் நிறைஞ்ச தண்ணியை ஓஆர்பி மைனஸ் இருக்க தண்ணியை போட்டு ஊத்துனா இது கலர் மாறணும் இல்லையா? கவனிங்க. ஸோ இது வந்து ஓஆர்பி, ஆக்சிடேஷன் ரிடக்ஷன் பொட்டன்ஷியல், அதாவது உங்க தண்ணிக்கு ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டி கொடுக்கறது, உங்க உடம்புல செல் டேமேஜை குறைக்கக்கூடிய தன்மை கொடுக்கறது. மூணாவது நம்ம எல்லாருக்குமே தெரியும், மினரல்ஸ் ரொம்ப ரொம்ப எசென்ஷியல். தண்ணி மினரலுக்கான நல்ல சோர்ஸ். பட் சேஃப்டிக்காக இதை ஃபில்டர் பண்ணும்போது இதோட மினரல்ஸையும் நம்ம தொலைச்சிடுறோம், மினரல்ஸ் எல்லாமே இருக்கு. இப்போ இதோட மினரல்ஸை நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு வந்து டிடிஎஸ் அப்படின்ற ஒரு மிஷின் இருக்கு, டோட்டல் டிசால்வ் சால்ட்ஸ், அதை ஃபைண்ட் அவுட் பண்ற மிஷின். அதை நம்ம பார்த்தோம் அப்படின்னா அதுல வந்து அதோட டிசால்வ்டு மினரல்ஸோட இதுக்கு தெரியும். ஸோ இதுதான் அந்த டிடிஎஸ் மிஷின், நீங்க ஆன்லைன்ல கூட வாங்கி பார்த்துக்கலாம். ஸோ இப்போ இந்த வாட்டர், ஆர்ஓ வாட்டர், இதுல வந்து பார்த்தீங்கன்னா இதுல பாருங்க எவ்வளோ டிடிஎஸ் காமிக்குதுன்னு, இருபது. பட் டபிள்யூஹெச்ஓட சஜஷன் என்னன்னா, நம்ம குடிக்கிற தண்ணியில குறைஞ்சபட்சம் நூறுல இருந்து நூத்தி ஐம்பது டிடிஎஸ் இருக்கணும்னு வாங்க. பட் நோ அதர் கோ, சேஃப்டியை நம்ம காம்ப்ரமைஸ் பண்ண முடியாது. சேஃப்டி நம்ம கிடைக்கும் போது இந்த ஒரு லாஸ் இருக்கு. இப்போ இதே தண்ணியை தான் இப்போ இந்த கேட்ரிஜில் பண்ணோம் இல்லையா, நான் சொன்னேன் இல்லையா, இது வந்து செராமிக் பால்ஸ், இதெல்லாம் மினரல்ஸ்ன்னு. அப்போ அதை ஆட் ஆகும்போது சேம் வாட்டர் இப்போ டிடிஎஸ் பாருங்க, கிட்டத்தட்ட நூத்தி மூணு. அப்ப நம்ம உடம்புக்கு தேவையான எசென்ஷியல் மினரல்ஸ் லைக் மெக்னீஷியம்லாம் ரொம்ப ஹார்ட்டுக்கு ரொம்ப தேவையானது. மெக்னீஷியம், கால்சியம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எசென்ஷியல் மினரல்ஸ் ஆட் ஆகும்போது நமக்கு தண்ணியில மிஸ் ஆகிற மினரல்ஸும் நமக்கு கிடைக்குது. நாலாவதா நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, பிஹெச், பவர் ஆஃப் ஹைட்ரஜன் இல்ல பொட்டன்ஷியல் ஆஃப் ஹைட்ரஜன் அந்த மாதிரி சொல்லுவாங்க, அசிடிக் அல்கலைன். இன்னைக்கு வந்து ஏன் இந்த பாயிண்ட்டை வந்து நம்ம ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணி பார்க்க வேண்டியிருக்குன்னா, நம்மளோட சரீரத்துல முக்கால்வாசி அல்கலைன் தான், அசிடிக் ரொம்ப கம்மி. பர்டிகுலரா அந்த டைஜஷன் பார்ட் தான் அசிடிக்கா இருக்குமே ஒழிய மற்ற எல்லா ஏரியாவுமே அல்கலைன் பேஸ்ல தான் இருக்கும். இன்னைக்கு சாப்பிட்ற சாப்பாட்டுல இருந்து நம்ம சுவாசிக்கிற காத்துல இருந்து தண்ணி எல்லாமே அசிடிக். பர்டிகுலரா ஆல்கஹால் சாப்பிட்டா சரீரத்துல பிரச்சனை ஆகும்னு சொல்லுவாங்க.
பேசிக்கா நம்ம அதில் புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, அதில் டெக்னிக்கலா பல விஷயங்கள் இருந்தாலும் பேசிக்கா அந்த அசிடிக் அல்கலைன் பார்ட்ல நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். ஆல்கஹால் is an acidic, அது எல்லாருக்குமே தெரியும். பட் இந்த அசிடிக் சார்ட்ல இந்த ஒன் டு ஃபோர்டீன், செவன்ன்றது நியூட்ரல், ஆசிடும் கிடையாது அல்கலைனும் கிடையாது. செவனுக்கு கீழே போச்சுன்னா ஆசிட், செவனுக்கு மேலே போச்சுன்னா அல்கலைன். பட் நம்ம பிளட்ன்றது seven point eight, slightly alkaline, acidic கிடையாது. அப்ப அசிடிக் உள்ள போகும்போது நம்ம பிளட்டு ஆசிடா மாற ஆரம்பிக்கும். நம்ம பிளட் ஆசிட் ஆச்சுன்னா நம்ம பிளட் தான் நம்ம உடம்பு ஃபுல்லா எல்லா செல்லுக்கு ரீச் ஆகுது. அப்ப எல்லாமே ஆசிடா மாறுச்சுன்னா கண்டிப்பா உடம்புல பிரச்சனைகள் வரும். அப்ப இந்த பிளட்டை அல்கலைனா மாத்துறதுக்காக தான் நம்ம லிவரும் கிட்னியும் போராடும். முடிஞ்ச அளவு எங்கெங்க மினரல்ஸ் இருக்கோ எல்லாத்தையும் எடு. நம்ம தான் ஆல்ரெடி மினரல்ஸ் ரொம்ப கம்மியாக தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம். அப்ப கிடைச்ச சோர்ஸ்லாம் எங்க போன்ஸ்ல இருந்து தான் மேஜரா எடுக்கும். அதனாலதான் பல பேருக்கு போன் பிரச்சனையும் ரொம்ப சின்ன வயசுலேயே வருதுன்னா இதுவும் ஒரு ரீசன் தான். அதுக்காக தண்ணி அடிக்கிறாங்கல்ல, அதோட விஷயத்தை வரேன் நான். ஸோ இந்த லிவரும் கிட்னியும் போராடி இந்த பிளட்டை வந்து அல்கலைனா மாத்திரக்கு போராடும். ஸோ உங்க பிளட் அசிடிக் ஆகிறது ஃபண்டமெண்டலி பல பிரச்சனையை வந்து உருவாக்கும். சரி, இது நம்ம ஆல்கஹாலை பத்தி பேசுறோம். பட் how about நம்ம குடிக்கிற தண்ணி எப்படி இருக்கு? உங்களுக்கு அந்த இண்டெக்ஸ் காமிச்சிருப்பாங்க, நீங்க அதில் பார்த்துருப்பீங்க. இது வந்து பிஹெச் டெஸ்டிங் லிக்விட்னுவாங்க. இந்த லிக்விடை நீங்க ஒரு தண்ணியில ஊத்துனீங்கன்னா அந்த தண்ணியோட கலர் மாறுது இல்லையா, அதை வச்சு அதோட ப்ராப்பர்ட்டிஸ், அது அசிடிக்கா இருக்கா அல்கலைனா இருக்கான்னு பார்க்கலாம். இப்போ இது வந்து நம்ம ஆர்ஓ வாட்டர் கிட்டத்தட்ட எல்லோ கலர்ல இருக்கு. அப்ப பிஹெச் ரேஞ்சில் ஃபோர் டு ஃபைவ். உங்க பிளட் எவ்வளோ இருக்கணும்? PH eight. அப்ப ஆல்கஹால் குடிச்சுதான் நம்ம உடம்பு கெட்டு போகணும்னு அவசியம் இல்லை. நீங்க குடிக்கிற தண்ணியே அந்த ரேஞ்சில் தான் இருக்கு. இதுதான் நிதர்சனமான உண்மை. அப்ப இந்த தண்ணியில என்ன பிஹெச் வருதுன்னு பார்ப்போமா? இது அல்கலைன். அப்ப கிட்டத்தட்ட எயிட் டு நைன் அந்த மாதிரி வருது. ஸோ அப்போ என்ன நடக்குதுன்னா, நம்ம நார்மலா குடிக்கிற தண்ணியை நம்ம இந்த ஜக்கில் பயோடைனி டைனி வாட்டர் ஜக்கில் யூஸ் பண்றது மூலமா ஒன்று நம்ம வாட்டரோட கிளஸ்டர் சைஸ் குறையுது. அதன் மூலமா நம்ம செல்கள்ல ஈஸியா இந்த தண்ணி பெனிட்ரேட் ஆகுது. அப்ப ஒரு உங்க செல்லுக்கு அப்பதான் தண்ணி ப்ராப்பரா கிடைக்குது. நீர் நம்ம உடம்போட எல்லா செல்லுக்கும் ரீச் ஆகும் போது தான் அந்த ஆரோக்கியத்துக்கான பேஸ் ஃபண்டமெண்டலே அங்க வந்து உறுதிப்படுத்தப்படுது. ரெண்டாவது, உங்க குடிக்கிற தண்ணியில எசென்சியல் மினரல்ஸ் ஆட் பண்ணுது. மூணாவது, உங்க தண்ணியில ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டிஸ், அதாவது நோய் எதிர்ப்பு சன் சக்தியை உருவாக்கலாம். இல்லைன்னா செல் டேமேஜை குறைக்கக்கூடிய தன்மையை உங்க தண்ணியில உருவாக்குது. அது மட்டும் இல்ல, உங்க தண்ணியை அல்கலைனா மாத்துது. ஒரு சமயம் நம்ம வந்து இந்த தண்ணியை குடிக்கிறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும். எப்பன்னா ஜென்ரலா வந்து பாத்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு ஒரு முப்பது நிமிஷம் முன்னாடி சாப்பிட்டு ஒரு ஒன்றரை மணி நேரம் தண்ணியே குடிக்கக்கூடாதுன்னு. ஏன்னா டைஜஷன் நமக்கு வந்து அந்த ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் சுரந்து அந்த டைஜஷன் நடக்கணும். பட் சம்டைம்ஸ் சில பேரால் அவாய்ட் பண்ண முடியாது. அப்படியே குடிக்கிறதா இருந்தாலும் அல்கலைன் வாட்டர் குடிக்கக்கூடாது. அந்த ஒரு டைம் மட்டும் தான் நீங்க கான்சியஸ் பண்ணிக்கிற ஒழிய மற்ற எல்லா டைமும் பர்டிகுலரா காலங்காத்தால எந்திரிச்ச உடனே இந்த micro cluster anti oxidant alkaline water குடிக்கிறதன் மூலமா பல பிரச்சனைகளுக்கு வந்து ஒரு தீர்வா அமையும். ஸோ பிரச்சனையில ரொம்ப போராடாம நம்ம ஃபண்டமெண்டல்ஸை கரெக்ட் பண்ணி ஆரோக்கியமான வாழ்வை வாழ்வதற்கு இந்த பயோடைனி டைனி வாட்டர் ஜக் வந்து கண்டிப்பா ஒரு உறுதுணையா இருக்குன்றதை நம்புறோம். ஸோ மேலும் விவரங்களுக்கு இங்கே கொடுக்கப்பட்டிருக்க இந்த வெப்சைட்டை ரீச் பண்ணுங்க, இல்லை அந்த கான்டாக்ட் நம்பரை பாருங்க. ஸோ நல்ல ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ்வோம். நன்றி.